நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
எடப்பாடி அருகே சித்தூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் செயலாளர் தன்னிடம் அத்துமீறியதாக கூறி பெண் பணியாளர் பூச்சிக்கொல்லி மருந்தை குடித்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட நிலையில் செயலாளர் மீது பெண் வன்கொடுமை சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருமணமாகாத 29 வயதான அந்த பெண் 2 ஆண்டுகளுக்கு முன்பு இளநிலை உதவியாளராக பணியில் சேர்ந்துள்ளார். கடன் சங்கத்தின் செயலாளர் கமலசேகர் மாலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை கூடுதலாக பணியாற்றச் சொல்லி அப்பெண்ணுக்கு அழுத்தம் கொடுத்ததாகவும் சீக்கிரம் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்றால் தன்னை கவனிக்க வேண்டும் என்று சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. கமலசேகர் சொல்வதை கேட்குமாறு அதே அலுவலகத்தில் பணியாற்றிய சத்யா என்ற பெண்ணும் மிரட்டியதாக கூறப்படும் நிலையில் அவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.